திருவாரூரில் சிஏஏவுக்கு எதிராக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இணையவழி போராட்டம். இந்தியாவில் வெளிநாடுகளிலிருந்து அகதிகளாக தங்குபவர்களில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்தது. இச்சட்டத்தை எதிர்த்து அப்பொழுது நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இந்நிலையில் குஜராத், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் ஆகிய ஐந்து மாநிலங்களில் அகதிகளாக தங்கியிருப்பவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கான அறிவிப்பை மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்திருந்தது. இதனை அடுத்து மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டி குடியுரிமை வழங்கப்படுவதை கண்டித்து வீட்டிலிருந்தபடியே தமிழகம் முழுவதும் கண்டன பதாகைகளை ஏந்தி இணையவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் அடிப்படையில் திருவாரூர் வடக்கு மாவட்ட தலைவர் ஜவஹித் ஜமாஅத் சார்பில் மாவட்ட தலைவர் முகமது பாசித் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளில் இருந்தபடியே பதாகைகளை ஏந்தியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் குடியுரிமை சட்டத்தை கைவிடக் கோரியும் மத்திய அரசை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முகமது ஃபாசித், கொரோனாவை கட்டுப்படுத்த முடியாத மத்திய அரசு அதிலிருந்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக அவசர அவசரமாக குடியிருப்பு சட்டத்தை ஐந்து மாநிலங்களில் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஊரடங்கு முடிந்த பின் இதனை எதிர்த்து வீரியமாக போராட்டத்தை தமிழகம் முழுவதும் முழு மூச்சாக நடத்துவோம் என தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயினுல் தாரிக், மாவட்ட தொண்டரணி செயலாளர் அனஸ் நஃபீல், திருவாரூர் கிளை செயலாளர் முகமது சித்திக் உள்ளிட்ட தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் பலரும் கலந்து கொண்டனர்.
பிளவு செய்யும்,
பிளவு செய்யும், பிளவு செய்யும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் அறிவு அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் சிஏஏ சட்டத்திற்கு எதிராக முஸ்லிம்கள் திரளாக போராடி வருகின்றார்கள். இந்த போராட்டம் எதற்கென்றால், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் சிஏ சட்டத்தை ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்துவதற்காக சட்டம் இயற்றியது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் கொரோனாவினுடைய இரண்டாவது அலை கடுமையாக இந்தியாவை பாதித்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மூன்றாவது அலைவை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மக்கள் எல்லாம் பேர் ஆபத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தடுப்பூசிகள், மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ படுக்கை படுக்கை வசதிகள் போதாத அளவிற்கு இன்றைய இந்தியா முழுவதும் திணறிக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் மரு உயிரிழப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்படி ஒரு மோசமான நிலையில் இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் ஒரு விதமான அச்சத்தில் அந்த கொரோனா நோயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக, பாதுகாத்துக் கொள்வதற்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மக்கள் உயிரை விட உயிரையும் பொருட்படுத்தாமல் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைத்து சமுதாய மக்களுக்காக தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அரசு இந்த கொரோனாவினுடைய பாதிப்பிலிருந்து மக்களை பாதுகாக்க தவறி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதை வழி மாற்றம் செய்வதற்காக, மடைமாற்றம் செய்வதற்காக சிஏஏ என்ற சட்டத்தை மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்த போகிறோம் என்று இதை திசை திருப்பி கொண்டு மக்களை ஒரு பதட்டத்தில் ஆழ்த்த வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இதை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது. சிஏ சட்டத்தை இஸ்லாமியர்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள்.
இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த சட்டத்தில் பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் சி முஸ்லிம்களுக்கு மட்டும் சிஏஏ சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த சிஏஏ சட்டத்தின் மூலமாக அவர்களை அகதியாக ஆக்குவோம் என்ற இந்த கொடூரமான சட்டத்தை ஒரு காலம் இந்த இஸ்லாமியர்கள் அங்கீகரிக்கவே மாட்டார்கள் என்ற என்பதை நிற உணர்த்தும் முகமாக கடந்த இந்த கொரோனா காலம் வருவதற்கு முன்னால் வரைக்கும் கடுமையான போராட்டங்களை இந்தியா முழுவதும் முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயம் நடைமுறைப்படுத்தியது. கொரோனாவிற்காக இந்த போராட்டத்தை ஒத்தி வைத்திருக்குமே தவிர இந்த போராட்டம் முழுவதுமாக நாங்கள் நிறுத்தவில்லை. இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு மீண்டும் கையில் எடுத்தால் இதைவிட கடுமையான போராட்டங்களை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக கண்டிப்பான முறையில் இஸ்லாமிய சமுதாயம் மத்திய அரசுக்கு எதிராக நிகழ்த்தும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.